பிரசாத் நாடார் வணக்கம், welcome. எந்த ஊர் நீங்க?
நான் திருப்பி ஃபேன் கடிக்குது.
மாறிட்டேனே நான் தான். மாலை வணக்கம் மேடம். நர்மு, அந்த சேனல்ல ஒரு வீடியோ பார்த்தேன், ஷார்ட்ஸ். இந்த சேனல் பிலால் சிக்கன் பிரியாணி. ம் பிலால் பிரியாணி. அந்த கடையில இல்லாத கூட்டமா? திருமாவளவன், how are you? ஃபைன்ங்க. மாலை வணக்கம். அபிமா அபிமானனா உங்களுக்கு தெரியுமே. ஆ, அந்த சேனலா? அம்மாக்கு கோல்டு சரியாகிருச்சா? அந்த அம்மா அங்க விளையாடிட்டு இருக்காங்க. ஏன் என்கிட்ட கேட்க மாட்டீங்களோ? ம் ஹாய் எஸ்கே. டி போட்டு பேசாதீங்க எஸ்கே. அன்பிற்கினியவன் வாங்க. ஒரே ஒரு பாப்பா தான், எல்கேஜி படிக்கிறாங்க. உங்களுக்கு எத்தனை பசங்க, என்ன படிக்கிறாங்க? இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை தி கிரேட்? என்ன பிரச்சனை உங்களுக்கு? சாப்பிடியா? முப்பது நிமிஷம் ஆகிடுச்சு. இல்ல, நான் எனக்கு இப்போ என்ன சாப்பிடல, நீங்க சாப்பிடுங்க. வாங்கிட்டு வந்தீங்களோ இன்னைக்கு? உங்க பாப்பா போடுற. ஐயோ, உண்மையாவா? சீரியஸாவா? நான் பாக்குறேன் அப்புறமா. முகமது ஹாய்.
தேஜா.
அங்க
இங்க யார் வந்தாலும் இங்க வந்தாங்களா நிறைய.
பிரசாத் நாடார், நம்ம பக்கத்து ஊரு தூத்துக்குடி தான் நம்ம ஊரு.
வாமா.
ஆமா நர்மு, எனக்கே ஏண்டா என்பது போல் ஆயிடுச்சு. நீங்க அப்படி நினைக்கிறீங்க, நிறைய பேர் ரசிக்கிறாங்க அதை, அதனால தான் போடுது அது. தம்பியும் இருக்கோம் அக்கா. கணேஷ் அண்ணன் இருக்கிறதாண்டா தம்பி. என்னடா சாப்பிட்ட நீ? எனக்கு சொல்றியாடா? எனக்கு அண்ணன் இருக்கேன், எனக்கு சொல்றியாடா? எனக்கு என்ன நான் உங்களுக்கு சொல்லணும்? பிரச்சனை இல்லை.
விஸ்வந்த் அங்க மூத்திரம் பெய்வாமா.
பிரச்சனை இல்ல.
பெய்வாங்க.
இல்ல ஏதோ சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கீங்களே, அதான் கேட்டேன். பாப்பா போதுமா? பிடிக்க மாட்டேங்குது Narmatha, அதான் பிரச்சனையும். ஃபேக் நியூஸா? ராஜ்குமார் ஹாய். உன்கிட்ட சொல்லியிருக்கேன், அப்பா அம்மாவுக்கு அப்புறம் எனக்கு. சரிடா, நான் ஒன்னும் சொல்லியடா, இப்போ என்னடா பண்ணும்? பிரேம் மாதிரி நீயும் சொன்னதே சொல்லிட்டு இருக்காத. வேலைக்கு சம்மந்தப்பட்டதுதான் பேசுறேன். வாழ்க்கை Fake news. Kalaimani hi.